அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் 2025 முதல் நாள் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், விரதம் இருப்பவர்கள் என்ன செய்யணும், விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்கிறவங்க என்ன செய்யணும், உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக முதல் நாள் ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய ஆன்மீக ஆலோசனை, இது அத்துணையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருஷம் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் 27/10/2025 அன்று திருச்செந்தூர் முருகக் கடவுளின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற, அவருடைய தரிசனத்தை பார்க்க திருச்செந்தூர் முருகக் கடவுளின் தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. மிக குறிப்பாக சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் முடிந்தவுடன் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு தீட்சையும் மானசீக தீட்சையாக வழங்கப்பட உள்ளது. இந்த உபாசனை உங்கள் குடும்பத்திற்கு ஒற்றுமையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள மற்றும் உறவுகளுக்குள்ள மற்றும் உங்கள் பிள்ளைகளுக்கு இடையே மற்றும் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் அத்துணை பேரிடத்திலும் ஒரு அன்பையும் ஒரு ஒற்றுமையையும் ஏற்படுத்தும். பிரிந்து போனவர்கள் சேருவார்கள் இந்த உபாசனை எடுப்பதால். எடுக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். சஷ்டி விரதம் கலியுக கடவுளான முருகக் கடவுளை நோக்கி இருக்கக்கூடிய முக்கியமான விரதம். முதல் நாள் பூஜை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 22/10/2025 ஐப்பசி 5 புதன்கிழமை. உங்க வீட்டில் முருகக் கடவுளுக்கு கலசம் கட்டியிருந்தீங்கன்னா, இந்த கலசம் எப்படி கட்டணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ லிங்க் வேணால் இந்த ஆடியோ கீழே கொடுக்குறேன். கந்தசஷ்டி விரதத்திற்கு பூஜைக்கு கலசம் எப்படி கட்டணும்னு கேட்டு அந்த மாதிரி கலசம் கட்டி பண்ணுங்க. கலசம் கட்ட முடியாதவங்க படம் மட்டும் வைத்துனாச்சும் இந்த வழிபாட்டை செய்யலாம். நீங்கள் கலசம் கட்டியிருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக சட்கோண கோலம் வரைந்து கொள்ளுங்கள். சட்கோண கோலம் எப்படி வரையணும்? நீங்கள் டிஸ்பிளேல பாருங்க, இந்த மாதிரி தான் வரையணும். கந்தசஷ்டி விரதத்திற்கு முந்தைய நாளை கூட எங்க நீங்க பூஜை செய்ய போறீங்களோ அந்த இடத்துல சட்கோண கோலம் வரைந்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பு என்னன்னா, 6 நாள் பூஜை நல்லபடியாக முடித்து 7ஆம் நாள் திருக்கல்யாணம் நடைபெறும் நாளில் நிறைவு பூஜை செய்த பிறகுதான் அந்த சட்கோண கோலத்தை நீங்கள் அழிக்க வேண்டும். அது வரைக்கும் அது அங்கேயே இருக்கணும். யாரும் அதை தொடாம பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு இடமா பார்த்து நீங்கள் அந்த கோலம் வரைந்து கொள்ளுங்கள். அவ்வாறு கோலம் வரைந்து முதல் நாள் அந்த கோலத்தில் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் வடக்கு திசை நோக்கி. சரவண பவ, அதுல சா என்ற அந்த மந்திர எழுத்துக்கு மேலே ஒரு விளக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக கூட்டிக்கிட்டே போகணும். முதல் நாள் ஒரு விளக்கு மட்டும் வைத்து பூஜை பண்ணணும். முதல் நாள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் பூஜை செய்யலாம், அல்லது காலை 9:15 10:15, அல்லது காலை 10:45 11:45, அல்லது மாலை 5:30 இரவு 7:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்து கொள்ளுங்கள். இதில் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை இருந்துச்சுன்னா முதல் நாள் காய்ச்சாத பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள், அளப்பரிய நன்மை கிடைக்கும். நெய்வேத்தியமாக கோதுமையால் செய்த உணவுகள் மற்றும் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் வாசனை மலர்கள் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். முதல் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ சரவண பவ என்று 111 முறை சொல்லணும். விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு ஒரு ஆலோசனை, நீங்கள் இந்த மந்திரத்தை காலையில் 111 முறை, மாலை 111 முறை அப்படின்னு ரெண்டு வேளையும் மந்திரம் சொல்லணும். முதல் நாள் கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை முழுமையாக கேளுங்கள் அல்லது படியுங்கள். இந்த முதல் நாள் பூஜை செய்வதால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன தெரியுமா? இறை பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இல்லாத ஒரு நிலை உருவாகும். முதல் நாள் பூஜை செய்யறதுனால இந்த நன்மை உங்கள் குடும்பத்திற்கு நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் ஒவ்வொரு ஆடியோவிலையும் ஒரு சூட்சமம் குடும்ப நன்மைக்காக சொல்லித்தரதா சொல்லியிருந்தேன். அந்த சூட்சமத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்க ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் வருது இல்லைங்களா? அந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று வாட்ஸ்அப் மூலமாக ஸ்ரீ சக்கர உபாசனை வழங்கப்படுகின்றது. பல ஆண்டுகளாக பல சகோதரிகள் என்னிடம் இந்த கோரிக்கை வைத்திருந்தாங்க. எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு இதை சொல்லி கொடுங்கன்னு. அது இந்த ஆண்டு நிறைவேறப் போகுது. டிசம்பர் மாதம் அந்த வகுப்பு தொடங்கப்படுகின்றது. அந்த வகுப்பினுடைய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானுடைய முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று தரிசனம் பார்த்தால் உங்கள் குடும்பத்திற்கு செல்வம் சேரும். அதை போல உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாலபிஷேகம் செய்து வேலும் மயிலும் துணை அப்படின்னு 108 முறை சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்திற்கு செல்வ செழிப்பு உண்டாகும். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டு இருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு குறிப்பையும் தந்துடுறேன். இந்த சட்கோண கோலத்தின் மீது ஒரு தீபம் ஏற்றிட்டு மற்ற தீபங்கள் பூஜை அறையில் வழக்கம் போல ஏற்றிக்கொள்வது ஏற்றிக்கொள்ளலாம். மொத்தத்தில் எல்லாமே ஒற்றைப்படை கணக்கில் வரணும். சட்கோண கோலத்தில் தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். திசை வடக்கு. பூஜை முடிந்ததும் தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இறுதியாக ஒரு தகவல். சஷ்டி விரதத்தின் முதல் நாள் அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால் 11 பேருக்கு அல்லது 5 பேருக்கு அல்லது 3 பேருக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்க குடும்பத்துக்கு முருகப்பெருமானுடைய இறை பாதுகாப்பு முழுமையாக கிடைக்கும். உங்களால் பூஜை செய்ய முடியல, விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட இந்த அன்னதானம் செய்தீங்கன்னா கூட போதுமானது. எங்களது அன்னசேவா குழு சஷ்டி விரதத்தின் முதல் நாள் மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.